வணக்கம். யார் இந்த திருமாவளவன்? அரசு பணியை உதறிவிட்டு அரசியல் பணியை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு என்ன இருந்தது? தமிழ்நாட்டு அரசியல்ல ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராகவும் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமையாகவும் விளங்கக்கூடிய திருமாவளவனுடைய தற்கால அரசியல்ல நிறைய பிணக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆஹ் திராவிட கழகங்கள், திராவிட இயக்கங்களோட அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, இப்ப கூட்டணிக்காக அவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரல்கள் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்கள் செல்வி, வாய்ஸ் ஆஃப் செல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அரியலூர் மாவட்டத்துல ராமசாமி பெரியம்மா அப்படிங்கிற தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் தான் திருமாவளவன். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் காலகட்டம் நினைச்சு கூட பார்க்க முடியாத சாதிய பாகுபாடுகளினுடைய உச்சமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படி இருந்து வெளியில வரக்கூடிய ஒருத்தர் எஜுகேஷன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அவருடைய அரசியல் ஈடுபாடு அப்படிங்கறது அவருடைய இருபது வயதுகள்லயே கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. தமிழீழ பிரச்சனை பெரிய அளவுல வெடித்து பூதாகரமாகி கொண்டிருந்த காலகட்டத்துல விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மாணவர் சங்கங்களை திரட்டக்கூடிய, மாணவர்களை அணிதிரட்டக்கூடிய பணிகளை தமிழ்நாட்டிலிருந்து செஞ்சவர் தான் இந்த திருமாவளவன். அப்படியே அவருடைய அரசியல் ட்ராக் சட்டக்கல்லூரிகள்ல போய் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். முதல்ல பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிக்கிறாரு. அடுத்ததா சட்டக்கல்லூரிகள்ல போய் அவருடைய லா டிகிரியை படிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வேற என்ன முக்கியமான ஒரு அரசியல் டிரான்சிஷன் அவருடைய லைஃப்ல ஏற்படுது அப்படின்னா, அம்பேத்கரினுடைய மனைவி சவிதா அவர்களால் தொடங்கப்பட்ட தலித் பேந்தர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அது தமிழ்நாட்டை சார்ந்த முனுசாமி அப்படிங்கிற ஒரு அமைப்பாளரா இருக்காரு. அவர்களுடைய கீழே செயல்படக்கூடிய திருமாவளவன் அந்த அமைப்புல போய் சேர்றாரு. தலித் மக்களினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல முதல்ல அவருடைய எண்ண ஓட்டம்லாம் ரொம்ப சரியா தான் இருந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேற ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள் அந்த முனுசாமியினுடைய மரணத்துக்கு பிறகாக தலித் பேந்தர்ஸ் அமைப்பினுடைய தமிழ்நாட்டை சார்ந்த பிரிவை தனி கட்சியா மாத்த ஆரம்பிக்கிறாரு திருமாவளவன். தனி கட்சின்னு பாக்குறப்ப விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற பேர்ல ஒரு கட்சியை தொடங்குறாரு. விடுதலை புலிகள் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அந்த அடியொட்டு ரொம்ப அந்த காலத்துல ஃபேமஸா பேசப்பட்டதுனாலையும் பெரிய அளவுல மக்கள் கிளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்துக்கு அதை இன்வால்வ் பண்ணதுனாலையும் அதே மாதிரி அடியொற்றிய பேரை எடுத்துட்டு விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை தொடங்குறாரு. ரொம்ப எளிமையா ரொம்ப குறைவான மக்கள் பின்தொடரக்கூடிய ஒரு அளவுல ஒரு சின்ன கட்சியா தான் அது தொடங்கப்படுது. போக போக அவருடைய பேச்சுகள், அவருடைய வீரியமிக்க கருத்துக்கள், அவருடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலே ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மக்கள் தலைவர் அவர் அறியப்படுறதுக்கு ஆரம்பிக்கிறார். கெமிஸ்ட்ரி முடிச்சதுனால தடயவியல் துறையில அரசு பணி அப்படிங்கிறது அவருக்கு ஒண்ணு கிடைக்குது. அரசு பணிகள் இருந்துகிட்டே அரசியல் பணியை செய்யறதுங்கிறது தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா பொறுத்த அளவுல அது ஒரு புறம்பான விஷயமா பார்க்கப்படுது இல்லையா, சட்டத்திற்கு புறம்பான விஷயமா. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுகள் என்ன பண்றாங்கன்னா சஸ்பெண்ட் பண்றாங்க இவரை. அரசு பணியிலிருந்து விலகுறாரு. முழுக்க முழுக்க அரசியல் பணியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுகள்ல இவருடைய அரசியல் எப்படி முன்னெடுக்கப்பட்டது தொண்ணூத்தி ஏழுகள்ல அப்படின்னு பாக்குறப்போ, அரசியல் கட்சியா இருந்த இருப்போமே தவிர ஆனால் எனது தேர்தல் அரசியல நாங்க ஈடுபட மாட்டோம், தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது எங்களுக்கு வேண்டாம், நாங்க பேச போறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் மட்டும்தான் அப்படின்னு சொல்றது. கிட்டத்தட்ட இது யாருடைய வழியை தழுவியதா இருக்கு நமக்கு நல்லா தெரியுது. பெரியார் எப்படி சொல்லிட்டு திராவிட கழகத்தை தோற்றுவிச்சாரோ அதே மாதிரிதான் இவருடைய விடுதலை சிறுத்தைகள் முதல்ல தேர்தல் அரசியல போட்டி போடல. எங்களுக்கு வந்து வாக்கு வங்கிகளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய மக்களுக்கு நாங்க குரல் கொடுப்போம், ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்போம், எங்களுக்கான விடுதலை தான் எங்களுக்கு வேணுங்கிறது தொடர்ந்து அவர் எழுப்பக்கூடிய குரலாக இருந்தது இனிஷியல் ஸ்டேஜ்ல. மூப்பனார் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான தலைவரினுடைய உந்துத சக்தியின் காரணமாக தேர்தல் அரசியல்ல முதல் முதல்ல போட்டி போட ஆரம்பிக்கிறாரு. சிதம்பரம் தொகுதியில முதல் தேர்தல தோல்வியை தான் தழுவுறாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். தமிழ் மாநில காங்கிரசினுடைய கூட்டணி வச்சுக்கிறாரு. அடுத்து படிப்படியான கூட்டணிகள் மாற மாற திமுகவோட ஒரு கூட்டணி ஏற்படுது, வெற்றிகள் பெறதுக்கு ஆரம்பிக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராகிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினராகிறாரு. அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வெற்றி பயணமாக தொடர ஆரம்பிச்சா கூட கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது இல்லையா? அப்ப இந்த இருபத்தைந்து ஆண்டுகள்ல அவருடைய முக்கியமான சாதனை நம்மளால என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, சாதி மத அடையாளங்கள் அற்ற தமிழ் பெயரிடல் அப்படிங்கறத முதல் முதல்ல அவருடைய அரசியலுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியும். அவருடைய தந்தையின் பெயரான ராமசாமி அப்படிங்கறத அழிச்சிட்டு தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தைக்கு பெயர் கொடுக்கிறார். தன்னுடைய பெயரை திருமாவளவன் அப்படின்னு வச்சுக்கிறாரு. அவருடைய தலைமையில ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஒன்று கூடி அவங்களுடைய சாதி மதம் சார்ந்த பெயர்களை அழித்து விட்டு தூய தமிழ்ல பெயர் வச்சுக்கிறாங்க. அவருடைய சாதனைகள்ல ரொம்ப முக்கிய தகுந்த வாய்ந்த ஒரு அம்சமா அது பார்க்கப்படுது. இதுவரைக்கும் மிக சரியான பாதையில பயணிச்சுட்டு இருந்த திருமாவளவனுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுல மாற்றங்களை தற்போதைய அரசியல ரொம்ப கண்கூடா பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, கூட்டணிக்காக தலித் மக்களினுடைய வாக்கு வங்கிகளை அடகு வைக்கிறாரோ திருமாவளவன், நிறைய பேர் இப்போ விமர்சனம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பாக்குறப்போ, ரொம்ப நடுநிலைவாதியாகவும் ஒரு சமூக சமத்துவவாதியாகவும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாகவும் அறியப்பட்ட திருமாவளவன் தற்போது நிறைய அவருடைய பேச்சுகள்ல வித்தியாசங்கள் மாற்றி மாற்றி பேசக்கூடிய போக்கா இருந்தாலும் சரி, ஆளும் கட்சிக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடிய இடங்கள்ல ரொம்ப மௌனம் சாதிக்கிறதா இருந்தாலும் சரி, இரண்டு மூன்று சீட்டுகளுக்காக ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களினுடைய வாக்கு வங்கிகளை அடகு வைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சாமானிய மக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே எழ தொடங்கியிருக்கு. என்ன காரணம்னு வரிசையா லிஸ்ட் அவுட் பண்றேன் கேளுங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் பயணத்துல இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபது இடங்களாவது கொடுத்தாங்க. நிறைய லட்சக்கணக்கான மக்களினுடைய பிரதிநிதியா அவர் வரும்பொழுது அப்படின்னா திமுக கூட்டணியில அவர் தொடர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அது உண்மையிலே நியாயமான விஷயமா கூட நம்மளால பார்க்க முடியும். ஆனால் தொகுதிகள் ரெண்டு மூணு நாலு ஐந்து தொகுதிகளுக்காக ஒட்டுமொத்த மக்களினுடைய வாக்கு வங்கிகளை அடகு வைக்கிறத யாராலையும் கண்டிப்பா ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. சமத்துவம் சமத்துவம் சமூக நீதினு பேசக்கூடிய திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவனுடைய அமர்வு இருக்கைகள்ல நிறைய வித்தியாசங்களை நம்மளால பார்க்க முடியுது. அவங்க நல்ல நல்ல லக்ஸூரியஸ் சோஃபால உட்காந்துட்டு இவருக்கு எதிராக உட்கார வைக்கும் பொழுது ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுக்குறப்ப பிளாஸ்டிக் சேர் அரசியல் அளவுக்கு இறங்கி போயிட்டாரா திருமாவளவனுடைய தரம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாரினுடைய மனதிலே எழுது. அடுத்ததா வேங்கை வயல் சம்பவம். யாராலையும் மறக்கவே முடியாத வேங்கை வயல் சம்பவம். குடிக்கக்கூடிய தண்ணீர்ல மலம் கலக்கக்கூடிய ஒரு அநீதி, ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டுச்சு புதுக்கோட்டை மாவட்டத்துல. அதற்கு எதிராக சிபிஐ முதல்ல எஸ்ஐடியில விசாரணை நடந்தது. அதுக்கு அடுத்ததா சிபிசிஐடிக்கு வழக்க மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்திருந்தார் திருமாவளவன். அப்ப சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட பொழுது அதுக்கு முன்னாடி அறிக்கைகளை கொடுக்கிறப்ப தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, மூன்று பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த குற்றங்களை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதை எடுத்து கண்டம் பண்ணக்கூடிய திருமாவளவன் ரொம்ப மேலோட்டமா பேச்சுக்கு மட்டும் கண்டம் பண்றாரு. அதுக்கு அடுத்து என்ன பண்றாரு, திருமாவளவனுடைய கூட்டணி அப்படிங்கறத சின்ன மாறுபாடு கூட நம்மளால பார்க்க முடியல. நிச்சயமா அவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஒருவேளை இதுக்கு சரியான நிதியை தமிழ்நாடு அரசு வழங்கல அப்படின்னா இதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட கூட்டணியில இருக்காது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு அறிக்கையை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்த்த பொழுது அந்த அறிக்கையை அவர் கொடுக்கல. ஒரு ஐந்தாயிரம் பேர் மக்களை கூட்டி வச்சு நான் போராட்டம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு கண் துடைப்புக்கான விஷயமா மட்டும்தான் அதை பண்ணாரே தவிர ஸ்ட்ராங்கா ஆளும் கட்சி எதிர்த்து அவர் வலியுறுத்த வேண்டிய நிலையில இருந்து தவறி விட்டார். அதனால அந்த நேரத்திலேயாவது அவர் அங்கிருந்து என்ன பண்ணிருக்கணும்னா வெளியேறி இருக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருந்திருக்கு. அடுத்து பாக்குறோம், டாஸ்மார்க் எதிர்ப்பு தான் அவருடைய முக்கியமான சித்தாந்தங்கள்ல ஒண்ணா எல்லா மேடைகள்லயும் பேசுறாரு. மதுபான கடைகளை மூடணும், மதுகள் மது பழக்கங்களை இளைஞர்கள் கைவிடணும்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் குறிப்பிட்ட அளவுல கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கு நானூறுக்கு மேற்பட்ட கடைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆண்டுக்கு நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரெவன்யூ அப்படிங்கிறது மதுபான கடைகள் டாஸ்மாக மட்டும் தான் நம்பி வருதுங்கிற பட்சத்துல படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்தால் மட்டும்தான் நாங்க திமுகவோட கூட்டணியில தொடருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பா வலியுறுத்திருக்கணும். அந்த நேரத்திலேயே அவர் வலியுறுத்த தவறிவிட்டார். பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. தாராளமா அவருடைய கொள்கைகளுக்கு எதிரான சித்தாந்தங்களை எதிர்ப்பதற்கு முழு உரிமை அவருக்கு இருக்கு, தார்மீக உரிமை இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க அவருடைய அரசியல் தலித் மக்களுக்கான அரசியலா அல்லது ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய எதிர்ப்பு சித்தாந்தமான்னு பாக்குறப்போ மக்களினுடைய உரிமைகளை பேசுவதை விடவும் அதிகமாக அவர் பாஜக விமர்சனம் பண்ணக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நம்மளால பார்க்க முடியுது. என்ன சொல்றாரு, என்ன நடந்தாலும் பாஜக தான் காரணம், ஆர் எஸ் எஸ் தான் காரணம்னு ஒரே அடியா அவங்க மேல பழிய போட்டு நழுவக்கூடிய ஒரு தன்மையை கடைபிடிக்கிறாரு திருமாவளவன். இப்ப இடையில நிறைய சமீபத்திய நிகழ்வுகள் பார்த்தோம், ரொம்ப மனவேதனையை கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தது. இப்ப சமீபத்திய நிகழ்வாக உயர்நீதிமன்றத்தினுடைய வாயில வச்சு பார் கவுன்சில் முன்னாடியே ராஜீவ் காந்தி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரை விசிகாவை சார்ந்தவர்கள் எல்லாம் தாக்க முற்பட்டாங்க. அப்ப கூட அவர் என்ன சொன்னா, அண்ணாமலை தான் காரணம், பிஜேபி தான் காரணம், ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு அதை விமர்சிக்கிறதுக்கு ஆரம்பிச்சார். இப்படி எல்லா இடங்கள்லயும் தொடர்ந்து விமர்சனம் வச்சுட்டே இருந்த திருமாவளவன் இப்ப கடைசி என்ன பண்றாரு அப்படின்னா, எந்த பத்திரிகைகள்லாம் அவர் எதிர்த்து விமர்சனம் பண்றாங்களோ, அவர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாங்களோ அவருடைய பக்கம் கோபத்தை திருப்பக்கூடிய வேலைகளையும் ஈடுபடுறதுக்கு ஆரம்பிக்கிறார். மேடைகள்ல பேசுறாரு, உனக்கு என்ன அவ்வளவு ஆணவமாடா, அதனாலதான் அடிச்சோம், உனக்கு என்ன அவ்வளவு திமிராடா, முறைச்சு பார்த்ததுனால அடிச்சோம், நாலு தட்டு தான் தட்டுனாங்க, நம்ம என்ன சாதினெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு பேசக்கூடிய திருமாவளவன் மறுநாளே மாத்தி பேசுறாரு. உச்சநீதிமன்றத்துல இருந்து சாரி உயர் நீதிமன்றத்துல இருந்து வரக்கூடிய ஒரு தீர்ப்பு வருது, திருமாவளவன் தடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்காரு, ஆனா அவர் தான் அந்த பிரச்சனையை தூண்டினார்னா நீதிபதியை கண்டம் பண்ணும் பொழுது அதை எதிர்த்து பேசக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு, இல்ல இல்ல அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, இருபது நொடிகள் கூட எங்களுடைய கார் அந்த இடத்துல நிக்கல, அவரை நாங்க பார்க்கவே இல்லை, எங்களுடைய கார்ல இருந்து யாரும் இறங்கவே இல்லை, அந்த செய்தி தொலைக்காட்சிகள்ல வந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது, அப்படியே மாற்றி பேசக்கூடிய வழக்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே முன்னுக்கு பின் முரணான தகவல்களை சொல்றதே அவருடைய பழக்கமாக தற்போதைய அரசியலை நம்மளால பார்க்க முடியுது. சனாதன எதிர்ப்பு உங்களுடைய கொள்கையாவே இருந்துட்டு போட்டுமே அப்படி நீங்க எல்லாமே பிஜேபியில ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகள் ரொம்ப குறைவா இருக்குன்னு குரல் கொடுக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும், பிஜேபியில கூட இணையமைச்சர்கள் ஒரு தலித்துக்கு கொடுத்திருக்காங்க. திரௌபதி முர்மு அப்படிங்கிற முதல் பட்டி பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு பெண்ணை இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக உட்கார வச்சு அழகு பார்த்திருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக பட்டியலின மக்களுக்கான உரிமைகள் எந்த அளவுக்கு யோசிச்சு பாத்தீங்கன்னாலும், எத்தனை மாவட்ட செயலாளர்கள் பட்டியலின மக்களை சார்ந்தவர்கள் திமுக இருக்காங்கன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னாலும், தயவு செஞ்சு உங்களுடைய கூட்டணியில நீங்க தொடருவீங்களா அப்படிங்கிறப்ப உங்களுடைய சுயநலம் எந்த அளவுக்கு உயரியதா இருக்கு அப்படிங்கறத அந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புறேன். உண்மையிலே உங்களுடைய சனாதன எதிர்ப்பு கொள்கைகள்லாம் மக்கள் ஏத்துக்கிறவங்க இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. மேடை அலங்காரத்துக்காகவோ அல்லது மேடை பேச்சுக்களுக்காகவோ நாலு பேர் கை தட்டிடுவாங்க விசில் அடிச்சவங்களுக்காகவோ என்ன வேணா பேசலாமா ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா, முதல் தகுதியே மேடை பேச்சுகள்ல நாகரிகமான பேச்சு தான். என்ன பேசுறாரு திருமாவளவன்? கடந்த பத்து ஆண்டுகள்ல பேசுனதை இப்ப அப்படியே நான் அதை பேசலன்னு மறுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா வீடியோஸ்கள் எதுவுமே அழிஞ்சு போகல, எந்த சாட்சியங்களும் அழிஞ்சு போகல. அவர் சொல்றாரு, உயரிய குவிமாடங்களாக இருந்தால் அது இஸ்லாமியர்களினுடைய வழிபாட்டு தலம், நல்ல கோபுரம் போன்ற அமைப்புகளாக இருந்தால் அது தேவாலயங்கள், ஆனால் அசிங்கமான உருவ பொம்மைகள் இருந்தால் அதுதான் இந்து கோயில் அப்படிங்கிறாரு. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கோடிக்கணக்கான மக்களினுடைய நம்பிக்கைகளை புண்படுத்த மாதிரி பேசுறதுக்கான உரிமையை உங்களுக்கு யாரும் கொடுக்கலங்கிறதையும் மறந்துடாதீங்க. நிறைய முக்கியமான ஆளுமையா நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. இன்னும் கூட உங்களுடைய அரசியல் வரலாறு நிறைய நாட்கள்ல தொடரணும் அப்படிங்கறத எல்லாரினுடைய விருப்பமா இருக்கிற பட்சத்துல நீங்க நினைச்சீங்கன்னா தலித் மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உண்மையில நிறைய சீர்திருத்தங்களையும் நிறைய மாற்றங்களையும் நிறைய கோரிக்கைகளையும் கொண்டு வர முடியும். அவங்களுடைய வாக்கு அரசியலா இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக அவங்களை உயர்த்துறதுக்கு எந்த அளவுக்கு பாடுபட முடியுமோ, உங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சமாவது நேர்மையா செயல்படுங்க அப்படிங்கறத எங்க எல்லாருடைய கோரிக்கை. நன்றி.